பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு.
பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு தனியா எடுத்து வைங்க.
பொண்ணோட அண்ணனுக்கும் அப்பாவுக்கும்.
அந்த அவங்க மாமா சொல்லு.
மாப்பிள்ளோட அப்பாவுக்கும் அண்ணனுக்கும்.
நீ வச்சு வச்சு நான் இருக்கேன்.
ஒன்றும் இல்லை. சந்தன குங்குமம் இந்த பக்கம் திருப்புக்கலாம்.
சந்தனம் வந்து இங்க வச்சிருக்கேன். இங்க இருந்துச்சே. அப்பனா சாமி ரூம்ல பாருங்க.
இந்த ரெண்டு செடியா?
அது அவங்க ரெண்டு பேரும்
அந்த செட்டப்பை தனியா வைங்க.
இப்போ தேவையில்லை.
இந்த மாமாட ஒரு மாமாட தம்பி சின்னையா தூக்கு.
இதுதான் பண்ணலாம் விடணும்டா. அது எடுத்து எழுதுறேன்.
ஆமா, நீ
இருக்கு இருக்கு, எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
அது மரியாதை நீங்க அதுதான் கேட்டான். அவட்ட என்ன தூக்கிட்டு ஓடுது அப்படியா? தாம்பளத்தை வச்சு அப்படியே கூடயா? அவங்கள்ட்ட கொடுத்து அவங்களுக்கு கொடுக்க சொல்லு.
அது தனியா எடுத்து அப்பா கையில
கவரோட.
இந்த பக்கம் வந்துருங்க.
நிறைய இருக்கு
ஏ, அவங்க கொடுங்க.
ஆ, அவங்க கொடுக்கணும் இங்க.
இனிமே தான் அவங்களுக்கு கொடுக்கணும்.
நீங்க ரெண்டு பேரும் ஏஞ்சி அவங்களுக்கு கொடுங்க, மரியாதை கொடுங்க.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்க வாங்கி அவங்க ரெண்டு பேரும் கொடுங்க.
பிடிங்க அண்ணா, பிடிங்க, பிடிச்சி கொடுங்க.
நீங்க வாங்கிக்கோங்க. அது கீழே வைங்க. கீழே கீழே வச்சு போட்டோ எடுத்தீங்களா?
போட்டோ எடுக்கிறாங்க நம்ம.
ஆ, கொடு.
அடுத்து நீங்க வாங்க.
ஆ,
தனா, இதை வாங்கி அவங்ககிட்ட கொடு. இந்த இதை கொடுங்கம்மா.
இதான் செட்டு செட்டா எல்லாம் தனித்தனியா
மண்ணப்பன் இதை வாங்கி ரெண்டு பேரும் இதை கொடுங்க, வாங்கி.
குடும்பத்தாரங்களுக்கு.
ஒரு செட்டு எடுத்து.
அதை இதான் இருக்கும் வச்சு கொடு, மாத்திக்கிறீங்களா?
எங்க இருந்தாலும் நீங்க வந்தீங்கன்னா தலையை
இந்த கவர்லாம் கவர்ல அவங்க கேக்குறாங்க.
அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட கொடு.
நீங்க கொடுங்க. அவங்க மண்ணப்பந்தல இருந்து மரியாதை பண்ணுவாங்க பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து.
ஆமா, ரைட்டு.
ஒரு செட்டுனா யாருக்கு?
யாரு?
இங்க ஓடுது, இங்க ஓடுது.
கீழே வை, கீழே வைங்க.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. என்ன எடுத்து யாருக்கு கொடுக்கணும்னு தெரியுமா?
அது அண்ணா தான். யாராருக்கு வேணும்னு அவங்க சொன்னாதானே தெரியும். இல்ல.
உட்காருங்க. நீங்க தான் கொடுத்தீங்களா?